நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக எப்ரையர் பதிமூன்று ஒன்றிலிருந்து ஏழு முடிக சகோதர அன்பில் நிலைத்திருங்கள் அந்நியரை வரவேற்று விருந்தொம்ப மரபாதைகள் இவ்வாறு விருந்தோம்பியதால் சிலர் தாங்கள் அறியாமலே வானத்துதர்களை மகிழ்ச்சிப்படுத்தியதுண்டு சிறைப்பட்டவர்களோடு நீங்களும் சிறைப்பட்டிருப்பதாக எண்ணி அவர்களை நினைத்துக் கொள்ளுங்கள் துன்புறக்கூடிய உடல் உங்களுக்கும் உள்ளதால் துன்புறுத்தப்படுபவர்களை மறவாதீர்கள் திருமணத்தை அனைவரும் உயர்வாக மதியுங்கள் மனவரை படுக்கை மாசுறாமல் இருக்கட்டும் காமுகரும் விபச்சாரத்தில் ஈடுபடுவரும் கடவுளின் தீர்ப்புக்கு ஆளாவர் பொருளாசியை விலைக்கு வாழுங்கள் உள்ளதே போதும் என்றிருங்கள் ஏனெனில் நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் உன்னை விட்டு விலக மாட்டேன் என்று கடவுளே கூறியிருக்கிறார் இதனால் நாம் துணிவோடு ஆண்டவரே எனக்கு துணை நான் அஞ்ச மாட்டேன் மனிதர் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும் என்று கூறலாம் உங்களுக்கு கடவுளின் வார்த்தையை எடுத்துச் சொன்ன உங்கள் தலைவர்களை நினைவு கூறுங்கள் அவர்களது வாழ்வின் நிறைவை எண்ணி பார்த்து நீங்களும் அவர்களைப் போல நம்பிக்கை உடையவர்களாய் இருங்கள் சிந்தனை நம்பிக்கை மிக ஆனால் அன்றாட வாழ்வின் சாதாரண சிறிய செயல்களில் இது வெளிப்படுகிறது மேலும் நம்பிக்கை வெளிப்படுத்த பல புதிய பெரிய பணிகளை ஏற்க வேண்டும் என்பது அவசியமில்லை அன்றாட வாழ்வில் நேரிய தாராள உள்ளத்துடன் சிறிய செயல்களை செய்வதன் மூலம் நம்பிக்கையை வெளிப்படுத்த இயலும் எடுத்துக்காட்டாக திருச்சபையின் மறைவல்லுனரான இயேசுவின் தெரசாவின் எளிய வாழ்வு கிறிஸ்துவ நம்பிக்கையின் இமாலய வெளிப்பாடாகும் சமூகத்தில் ஒதுக்கப்பட்டாலும் இழிவுபடுத்தப்பட்ட கிறிஸ்துவை ஏற்று கண்முன் கொண்டு மன உறுதியுடன் வாழ்வதே இத்தகைய வாழ்வாகும் எனவே நாம் பொருளாசியை விலக்கி உள்ளதே போதுமென்று என்று நம் ஆண்டவரோடு இணைந்து வாழ்வோம் அல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசிர்வதிப்பார் ஆமேன்